வணக்கம். காவல்துறையில் பணிபுரியும் 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு உடல் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி அவர்கள் உத்தரவின்படி அரியலூர் மாவட்ட காவல்துறையில் பணிபுரியும் 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இன்று அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவ குழுவினர் மூலம் இலவச உடல் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் 55க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கலந்து கொண்டு தங்களது உடல் நலத்தினை பரிசோதனை செய்து கொண்டனர். அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் மருத்துவமனைக்கு சென்று காவல்துறையினருக்கு உடல் நலன் சார்ந்த அறிவுரை வழங்கினார்கள். வயது மூப்பின் காரணமாக வரும் நோய்களில் இருந்து தற்காத்து கொள்ள வேண்டும் என்றும், ஆரோக்கியமான உணவு பழக்க முறைகளை பின்பற்றுமாறும் மற்றும் மருந்துகளை முறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுரை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் போது காவல் துணை கண்காணிப்பாளர் அருள்முருகன், ஆயுதப்படை மருத்துவ அதிகாரி கொளஞ்சிநாதன் மற்றும் மருத்துவர்கள் உடனிருந்தார்கள். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.